ஏங்க, எங்கள் அம்மா ஊருக்கு நான் போயிட்டு வரேங்க. போய் ரொம்ப நாள் ஆகுது. போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வரேன்.
ஊருக்கு போறியாம்மா? சரிம்மா. சாப்பாடு என்னம்மா பண்ணுவேன்?
அதான் உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, உங்கள் அம்மா ஆக்கி போடுவாங்க.
சரிம்மா, எங்கள் அம்மா கையில நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, நீ பார்த்து போயிட்டு வாம்மா. போயிட்டாளா? ஆ போயிட்டா.
இன்னும் ஃபோனை காணோம். ஃபோன் மறந்து வீட்டிலே விட்டு வந்துட்டோம். சரி, போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ஹலோ ஜோசிகாரரா? ஜோசிகாரனா நீ தான் ஜோசிகாரன். இன்னும் ரெண்டு நாளாக சனி என்னை விட்டு போகுதுன்னு சொன்னீல, இப்போ தான் போயிட்டுருக்கு. நீ சொன்னது உண்மையாயிடுச்சியா?